ஒரு விதை மணல் மேடையில் விழுந்தாலும் நம் கவனமும் ஊட்டமும் இருந்தால் வேர்களை பிடித்து வானத்தைத் தொடும். அதேபோல நம் மூளைச் செல்களுக்கு சரியான ஊட்டம் கிடைத்தால் நாம் கருதுகிறதற்கு மேல் பேரறிவு பெருகும். இன்று நான் பகிரப்போகும் 6 எளிய பழக்கங்கள் அன்றாட வாழ்வில் சில நிமிடம் மட்டும் ஒதுக்கியால் மூளையின் செயல்திறனை இரட்டிப்பாக்கும் விசியாய் அமையும். கவனம், இவை புத்தகப் பக்கங்களில் மட்டும் புதைந்து இல்லாமல் உலகப் புகழ்பெற்ற நுட்ப நோக்கு புள்ளி ஆய்வுகள் மூலம் நிரூபிக்கப்பட்டவை. நான் புத்திசாலி அல்ல என்ற நம்பிக்கையை உடைக்கும் கைகூடக்கூடிய விளைவுகள் உள்ள இந்த பயணத்தை தொடங்கப் போகிறோம். இப்பொழுது நான் பகிரப்போகும் எல்லா தகவல்களும் முற்றிலும் இலவசம். உங்களின் நன்றி அறிகுறியாக இந்த வீடியோவுக்கு மரியாதையாக விருப்பம் தெரிவித்து உதவினால் மகிழ்ச்சி அடைவேன். உங்கள் சிலருக்கு இப்பவே ஸ்கிப் பண்ணலாமே என்று தோன்றலாம். அது பெரும் தவறு என்றும் நினைவில் கொள்ளுங்கள். கடைசி வரை பார்க்காவிட்டால் உங்களுக்கு வெற்றி வழங்கக்கூடிய முக்கிய மூலபுள்ளிகள் நிழலாகிவிடும். அதனால் ஒரு காப்பி தயார் செய்து மனதை அமைத்துக் கொண்டு வாரீர். இப்போ ஆரம்பிக்கலாம். 1. வாசனை என்ற முதன்மை உணவு. ஆண்டகம் முழுதும் நடத்தப்பட்ட நர்வியல் ஆய்வுகள் தினமும் சுமாராக 30 நிமிடம் படிப்பவர்கள் மூளைச் சொற்றிறனிலும் நினைவுத்திறனிலும் 40% வலுப்பெறுவதை கூறுகின்றன. ஏன்? வாசிப்பு நம்மை வேறு ஒருவரின் மனநிலைக்குள் பயணிக்கச் செய்கிறது. இந்த மூளை ஒத்திகை முறையானது உணர்ச்சி புரிதல் திறனையை வளர்ப்பதோடு புதிய வார்த்தைகள், புதிய கருத்துக்கள் வழியாக நியூரான் இணைப்புகளை மிகப்பெரிய அளவில் உருவாக்குகிறது. காலை உணவு சுவைப்பதற்கு முன் சில பக்கங்கள் படியுங்கள். தங்கும் இடம் எந்தெந்த சிறியதாக இருந்தாலும் ஒரு குறுந்தகடு புத்தகம் எப்போதும் பையிலிருந்தால் நேரமில்லை என்ற சுவர் உருக்கியடையும். 2. கேள்விகளுக்கு தொடர்ந்து பின்தொடருதல். ஏன் என்ற சந்தேகத்தின் பின்னரான தொடர்ச்சியான ஆய்வே அறிவை பெருக்கும் மிகப்பெரிய துளை தரிகட்டி பாய்ச்சல். நரம்பியல் விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள், கேள்விகளை ஆழமாக எழுதும்போது மூளை எதிர்பார்ப்பு உருவாக்குகிறது. அதற்கான பதில் கிடைத்த போது டோபமின் என்ற ரசாயனம் சுரக்கிறது. இதுவே கற்றலுக்கான உந்து சக்தியை இனிமையாக்கும். ஒருவரிடம் கேள்வி கேட்டீர்கள், பதில் கிடைத்ததும் அதற்கு பின்னால்தான் என்ன நடக்கும் என்று இன்னொரு வினா. உங்கள் குறிப்பு புத்தகத்தின் சிறிய ஓரத்தில் இன்றைய பெரிய கேள்வி என்ற சுட்டியை வைத்து பதிவு செய்யுங்கள். 3. நான் இன்று செய்தவை பட்டியல். பட்டிகை என்பது பொருள்களை நீட்டிப்பதற்கல்ல, வெற்றி ஹார்மோன் ஊட்டுவதற்கே. தொடர்ந்து முடித்த செயல்களை எழுதும்போது அச்சேதியின் காண்பிக்கும் தெளிவு நான் முடித்தேன் என்ற சொற்றொடரை கடைப்பிடிக்கும் உணர்வை கொண்டு வருகிறது. இதுவே அடுத்த பணியிற்கான தன்னம்பிக்கையை இரட்டிப்பாக்கும். இரவு தூங்கும் முன் இன்று செய்து முடித்த 5 காரியங்களை மட்டும் குறிப்பதிலிருந்து தொடங்குங்கள். ஒரு வாரத்துக்குப் பிறகு தானாகவே பட்டியல் நீளத்தை கூட்டும் ஆசை பிறக்கும். அதுவே வளர்ச்சியின் சவால். 4. தினசரி எண்ணங்களை எழுதுதல். வயது முதிர்ந்த ஆங்கில எழுத்தாளர்கள் பலர் எழுதுவது யோசிப்பது என்ற கருத்தை திணிகின்றனர். காகிதத்தில் கோடுகளாக பெருக்கப்படும் எண்ணங்கள் தலைக்குள் ஓடி ஒளியாமல் விரைவில் அமைவரையாக இடம் பிடிக்கின்றன.
லண்டன் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற ஆய்வு நாள் ஒன்றுக்கு 30 வார்த்தைகள் குறைந்தபட்சம் எழுதுவோர் தீர்வு யோசிப்பில் சதவீதத்தை முன்னேற்றுவதாக உறுதிப்படுத்தியுள்ளது. காலை நேரத்தில் மூளை உறங்கியிருக்கும், இடையீடுகள் குறைவாக இருக்கும். அந்த நேரத்தை பயன்படுத்தி 10 நிமிடம் எதுவாயினும் எழுதுவேன் என்ற சட்டம் அமல்படுத்துங்கள். எழுதுவது கலை அல்ல, நடைபயிற்சி போன்றது. தினமும் செய்வது வளர்ச்சிக்கு விதை வேடும். 5. கல்வித் தொடர் காட்சி. காட்சி வழி கற்றல் மூளை ஒரே நேரத்தில் பார்த்து கேட்டு உணரச் செய்கிறது. இதனால் தகவல் உறைந்து நிற்கும். ஆய்வொன்றின்படி மூளைதிறனை வளர்க்கும் வீடியோக்களை வாரத்திற்கு 3 முறை பார்த்தவர்கள் தகவலை ஒப்பிடும் சமீப ஆய்வுகளில் நூல் வாசிப்பவர்களை விட 20% அதிவேகமாக நடந்திருக்கிறார்கள். நேரத்தை சிக்கனமாக்க பிற்பகல் உணவுக்கிடைவேளையில் குறுந்தகவு வீடியோக்களை தேர்ந்தெடுத்துப் பாருங்கள். பார்த்த காட்சியின் முக்கிய மூலக்கருத்தை மென்னோட்டமாக பதிவெடுங்கள். உரைப்பதிவு உறுதி பெருகும். 6. வார திட்டமிடல். நேரம் என்பது அலங்கார நாணயம். இன்றைய விஷயம் நாளைக்கு தள்ளப்பட்டால் நாமே நம் வளர்ச்சியை தள்ளி வைத்தோம் என்பதான சாட்சியம். வார திட்டம் ஒரு படகிற்கு வழிகாட்டும் தூரிகை போல். செவ்வாய்க்கு முன்னே முடிக்க வேண்டிய கடமைகளை கடைசியில் பார்த்தால் பதற்றம் மட்டுமே கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமை மாலை 10 நிமிடம் எதிர்வரும் 7 நாட்கள் என விஷயப் பட்டியலை எழுதி ஒவ்வொரு நாளும் 3 முக்கிய கரங்களை மட்டும் முன்கூட்டியே தீர்மானியுங்கள். பின்னகையில் இருக்கும் சிறிய பணி தொகுப்புகள் அவை முக்கியமல்ல என ஒழுங்குபடுத்துங்கள். இது மூளையின் சுமையை குறைத்து ஒருங்கிணைந்த செயல்திறனை உயர்த்தும். வாசிப்பு நரம்பு உறுதிப்படுத்தல். தொடர்ந்து கேள்வி எழுப்பு பற்றிய டோபமின் சுரப்பு, பட்டியல் வழியாக தன்னம்பிக்கை ஊட்டல், கையெழுத்து மூலக்கருத்து கடத்தல், காட்சி வழி பல்கூறு உணர்வு தாக்கம், திட்டமிடல் மூலம் முன்கூட்டியே செயல்திறன், இவை அனைத்தும் நர்வியல் மற்றும் நடத்தை உளவியலரால் விரிவாக ஆய்வு செய்யப்பட்டவை. இந்த 6 பழக்கங்களும் ஒரு சேர பயிலப் பெறும்போதுதான் ஒருவரின் அறிவுத்திறன், நினைவு வலிமை, தீர்வு காணும் திறன் முதலானவை செழித்து விளங்கும். சுருக்கப்பட்டாம். முதலில் வாசிப்பு மூளைக்கு உணவாகிறது. தொடர்ச்சியான கேள்விகள் வழிகாட்டும் விளக்கமாக மாறுகின்றன. நான் செய்து முடித்தேன் பட்டியல் தன்னம்பிக்கையை எரிவாயு போன்ற இயக்க சக்தியாக்குகிறது. தினசரி எண்ணங்களை எழுதுவது சிதறும் வண்ணக் கண்ணாடிகளை ஒரு முழு விளக்கமாக மாற்றுவது போல். கல்வி சார்ந்த காட்சி மூளை எண்ணங்களை நிறைய திசைகளில் பிரிப்பு செய்யும். திட்டமிடல் அந்த எண்ணங்களை பாதைப்படுத்தி நிறைவேற்றும் புகையிரதம் இயக்குகிறது. இவற்றை மாநகரப் புழுவாக ஓடும் நம் கால அட்டவணையில் நிமிடமாக்கும் பொழுது அறிவு பூங்கா பூத்துப் பெருகும் என்பது உறுதி.
அன்பார்ந்த சக பயணிகளே, உங்கள் தலையில் இருக்கும் மூளை எப்படிப்பட்ட சூழலையும் தழுவிக்கொள்ளும் பெரும் மரம். அதற்கு இப்போது விதைப்பூஞ்சை ஊட்டியிருக்கிறோம். இன்று சொற்றொழிலாக ஆரம்பிக்கும் இந்த 6 பழக்கங்களும் பருவமெல்லாம் உங்களுக்குள் அறிவு மழையை பொழியும். இப்போது உங்களிடம் கேள்வி: இந்த 6 வழிகளிலும் முதலில் எந்த வழியை தொடங்கப் போகிறீர்கள்? கீழே கருத்தில் எழுதுங்கள். உங்கள் செயல்பாட்டை பார்க்க அனைத்தரும் தயங்காமல் ஊக்கப்படுத்துவோம். வீடியோவை விருப்பப்படுத்துங்கள், நண்பர்களோடு பகிருங்கள், தொலைபாராதீர்கள். நமது சேனலை இன்னும் பல அறிவு களங்களுக்காக இரைச்சல் செய்ய உங்களின் சந்தா அத்தியாவசியம்.